அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஒரு பொய்யான ஒரு போலியான வரலாற்றை தமிழருக்கு இடையே வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த தெலுங்கர்கள். அதில் ஒரு மெயினான ஒரு ஆள் தான் வந்து சங்கியா இருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத்து. அவங்க வந்து மத ரீதியாக எப்படா தமிழ்நாட்டை வந்து துண்டாடலாம் அப்படின்னு சொல்கிறதுல அதில் பல பொய்களை வந்து கட்டமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ், தமிழர், தமிழ்நாடு இவற்றை முஸ்லீம் படையெடுப்பாளர்கள் வந்து மீட்டு காத்தவர் வந்து மாமன்னர் திருமலை நாயக்கர் அப்படின்னு சொல்லி பச்சையாக ஒரு பொய்யை வந்து பரப்பிட்டு இருக்காரு. இதுக்கு வந்து Paarisalan அவர்கள் வந்து அந்த பொய்யை போட்டு உடச்சி ஒரு உண்மையை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி மெயினாக பார்க்கலாம். இந்த பதிவை பாருங்கள். தெலுங்கர்களின் பொய் பிரச்சாரத்தை முறியடிப்போம், தெலுங்கர்களின் பொய் பிரச்சாரத்தை முறியடிப்போம், இஸ்லாமிய படையை தமிழ்நாட்டுக்குள் வரவழைத்ததே இந்த திருமலை நாயக்கன் தான் அப்படின்னு சொல்லி ஒரு உண்மை வரலாற்றை வந்து சொல்கிறாரு. அதை அப்படியே படிக்கிறேன் கேளுங்க. வேலூரை ஆட்சி செய்த விஜயநகர மன்னன் ஸ்ரீரங்கன் திருமலை நாயக்கனின் போக்கை விரும்பாமல் 1642 மதுரையை தாக்க தனது படைகளை ஏவுறான். 1642 இந்த திருமலை நாயக்கன் வந்து மதுரை ஆட்சி செஞ்சுட்டு இருக்காப்புல. அதே மாதிரி இந்த ஸ்ரீரங்கன் அப்படிங்கிற நபர் வந்து வேலூரை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காப்புல. இப்போ ரெண்டு பேர்த்துக்கு வந்து சண்டை ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை ஸ்ரீரங்கம் வந்து 1642 மதுரையை தாக்கிறதுக்கு வந்து ஏவுறாரு. இந்த நிலையில் திருமலை நாயக்கன் கோல்கொண்டா சுல்தானின் துணையை நாடுகிறார். இந்த மாதிரி ஸ்ரீரங்கன் வந்து தாக்க வந்தோடனே திருமலை நாயக்கன் என்ன பண்ணுறாரு, கோல்கொண்டா சுல்தானின் துணையை நாடி ஸ்ரீரங்கனின் தலைநகரான வேலூரை தாக்க மன்றாடி கேட்டுக்கொள்கிறார். அந்த கோல்கொண்டா சுல்தானை ஸ்ரீரங்கனோட தலைநகரான வேலூரை வந்து தாக்கணும் அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்டுக்கொள்கிறார். தலைநகரை காப்பாற்ற ஸ்ரீரங்கன் தனது படைகளை வேலூருக்கு திரும்ப பெறுகிறார். வேலூர்லேருந்து மதுரைக்கு வந்துருச்சு நம்ம ஸ்ரீரங்கன் படை. உடனே இந்த ஆள் என்ன பண்ணுறான், திருமலை நாயக்கன் நேராக போய் அங்கே வந்து கோல்கொண்டா சுல்தான் அவரை வந்து மன்றாடி கேட்டவுடனே கோல்கொண்டா சுல்தான் வந்து வேலூரில் அவர் தலைநகரத்தை வந்து ஸ்ரீரங்கனோட தலைநகரத்தை தாக்க உடனே இங்கே மதுரையை தாக்க வந்த அந்த ஸ்ரீரங்கன் படை வந்து அங்கே போயிடுது. கோல்கொண்டா சுல்தானை வந்து தடுக்க போயிடுறாங்க. தலைநகரை காப்பாற்ற ஸ்ரீரங்கன் தனது படைகளை வேலூருக்கு திரும்ப பெறுகிறான். வேலூரில் சுல்தானுக்கும் ஸ்ரீரங்கனுக்கும் நடந்த போரில் ஸ்ரீரங்கன் தோல்வியுற்று தஞ்சைக்கு தஞ்சை தப்பி ஓடுகிறான். பார்த்தீங்களா, இப்போது திருமலை நாயக்கனுக்கும் ஸ்ரீரங்கனுக்கும் சண்டை வருது. ஸ்ரீரங்கனை வந்து ஒத்தைக்கு ஒத்தை நின்று வீழ்த்த துப்பு இந்த திருமலை நாயக்கன் என்ன பண்ணுறாருன்னா வேகமாக ஓடி போய் இஸ்லாமியர்களான கோல்கொண்டா சுல்தான் நாடுறாரு. அந்த கோல்கொண்டா சுல்தான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஸ்ரீரங்கனை வந்து முடிச்சு விட்றாருன்னு வைங்களேன், முடிச்சு விட்றாரு. இதில் என்னென்னா வேலூருக்கு திருமலை நாயக்கரால் கெஞ்சி கூத்தாடி கொண்டு வரப்பட்ட இஸ்லாமிய படை வேலூரையே ஆட்சி செய்ய தொடங்கிறது. கோல்கொண்டா சுல்தான் இங்கே வர்றாங்க இல்லையா, அதான் இந்த திருமலை நாயக்கர் கெஞ்சி கூத்தாடி கூட்டாங்களே, அவங்க வந்து வேலூரை ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. வேலூரில் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர காரணமாக இருந்தவரை திருமலை நாயக்கன் தான். இப்போ வேலூரில் வந்து அவங்க கோல்கொண்டா சுல்தான் வந்துட்டார்ல, அது காரணமே யார் தான், இந்த திருமலை நாயக்கர் தான். ஏன்னா அங்கே வந்து ஸ்ரீரங்கன் ஆட்சி பண்ணிருக்காரு. ஸ்ரீரங்கனும் திருமலை நாயக்கனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே நேராக போய் கோல்கொண்டா சுல்தானை வந்து துணைக்கு வர அந்த கோல்கொண்டா சுல்தான் வந்து ஸ்ரீரங்கனை வீழ்த்திட்டு அந்த வேலூரை ஆட்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இந்த கோல்கொண்டா சுல்தானை. அப்போ அந்த வேலூரில் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர காரணமாக இருந்தது திருமலை நாயக்கன் தான் அப்படின்னு சொல்லி அண்ணன் Paarisalan சொல்கிறாரு. அடுத்து வந்து மையம் கொண்ட இஸ்லாமிய படைக்கு மையம் கொண்ட இஸ்லாமிய படை அடுத்து செஞ்சி மாநகரை தாக்கியது. புத்தி வராத திருமலை நாயக்கன் மீண்டும் ஒரு வரலாற்றை செய்கிறாரு. அப்படி வந்து வேலூரில் வந்தாங்களா அவங்க வந்து அடுத்தடுத்த பகுதிகளை வந்து செஞ்சி மாநகரை தாக்குறனால ஏற்கனவே நம்ம வந்து ஒரு இஸ்லாமியரை துணைக்கு அனுப்பிச்சோம், அவங்க வந்து நம்மளுக்கு உதவி செய்கிற மாதிரி வந்து வேலூரை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வரலாற்று அறிவு கூட வரலாற்றில் அந்த மீண்டும் ஒரு தவறை செய்கிறாராம் திருமலை நாயக்கன். பீஜ்பூர் சுல்தானின் காலில் விழுகிறார். திருப்பி என்ன பண்ணுறாரு, இந்த கோல்கொண்டா சுல்தானை அடக்கிறதுக்காக பீஜ்பூர் சுல்தானோட காலில் விழுகிறாரு. பீஜ்பூர் சுல்தானின் இஸ்லாமிய படையும் தமிழகத்துக்கு வருகிறது. பீஜ்பூர் சுல்தானோட இஸ்லாமிய படை தமிழகத்துக்கு வந்தது. ஆனால் பீஜ்பூர் சுல்தானின் படைகளும் கோல்கொண்டா சுல்தானின் படைகளும் ஒன்று சேர்ந்து கொண்டன. அப்படி பீஜ்பூர் சுல்தான் கூட்டு வர்றாருல கோல்கொண்டாவை எதிர்க்கு. ஆனால் வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, கோல்கொண்டா சுல்தானும் பீஜ்பூர் சுல்தானும் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. ஒரு சேர சேர்ந்து செஞ்சி மாநகரை சூறையாடி சுல்தான்களின் கூட்டுப்படை தஞ்சையும் மதுரையும் தகர்க்க தயாராகின. அவங்க ரெண்டு பேர் கூட்டுப்படையாக சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, மதுரையும் தஞ்சாவூரையும் வந்து தாக்குறாங்க. சேர்ந்து தாக்க தயாரான மதுரையை தாக்கிய இஸ்லாமிய படையை எதிர்த்து திருமலை நாயக்கர் போர் செய்தாலும் தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிறார். இவர் என்ன தான் சண்டை போட்டாலும் ரெண்டு கூட்டுப்படை வருது, கோல்கொண்டா பீஜ்பூர். அப்போ என்ன அது இவரால் தாக்க முடியாது. என்ன பண்ணுறார் அப்படின்னா வேறு வழி என்று வெள்ளை கொடியுடன் கோட்டை கதவுகளை திறந்து சமாதான பேச்சுவார்த்தை செய்தார். எப்படி வெள்ளை கொடி வேந்து இந்த 23ஆம் புலிகேசியில் வருமோ அது மாதிரி இருக்குன்னு பாருங்களேன். தலைநகரை என்ன பண்ணுறார் அப்படின்னா பணத்தை கொடுத்து சமாதான பேச்சுவார்த்தை செய்து பணத்தை கொடுத்து தலையும் தலைநகரையும் காத்து கொண்டாராம். இதுதான் வரலாறு, இவருடைய வரலாறு. இவர் தான் என்ன பண்ணுறாரு, சம்பந்தமே இல்லாமல் இப்போ ஸ்ரீரங்கனுக்கும் திருமலை நாயக்கர் சண்டை அப்படின்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டு யாராவது ஒரு ஆள் உயிரோடு இருந்தால் பரவாயில்ல, தேவையில்லாம பீஜ்பூர் சுல்தானை கூட்டு வந்து கூட்டு வர்றது, கோல்கொண்டா சுல்தானை கூட்டிகிட்டு வந்து வேலூரில் விட்டது. அதே மாதிரி பீஜ்பூர் சுல்தான் கொண்டு வந்து செஞ்சியிலையும் இப்போ ஆற்காடு மாவட்டங்கள் இருக்குல்ல அங்கே கொண்டு வந்தது யார்? நம்ம திருமலை நாயக்கன். நம்ம இல்லை, உங்கள் திருமலை நாயக்கன் தான். 300 ஆண்டுகளுக்கு முன்பு மீண்டும் தமிழகத்துக்கு இஸ்லாமிய படையெடுப்பை கொண்டு வந்தது திருமலை நாயக்கன் தான். இதுதான் உண்மை வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று உண்மையை போட்டு உடச்சிருக்கு. ஏன்னா 1300களில் இஸ்லாமியர்கள் சுத்தமாக இல்லை, வந்தாங்க, 40 வருஷம் ஆட்சி பண்ணாங்க. அப்புறம் விஜயநகர பேரரசு அழிச்சாங்களா இல்லை அழிஞ்சாங்களான்னு தெரில, ரெண்டு பேர்த்தையும் சண்டை போட்டு. ஆனால் வந்து அந்த வந்த அலாவுதீன் கில்ஜி வந்து போயிட்டான். அந்த கில்ஜி பேரரசு சுல்தான் பேரரசு மேலே டெல்லியில் விழுந்துருச்சு. அதனால் மொத்தமாக அவங்க விழுந்துட்டாங்க. சிறு சிறு படையாக இருந்தாங்க, அதுக்கு வந்து அழிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் 300 வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் 1300களுக்கு வந்தவங்க 40 வருஷம் 1400ல் வரவே இல்லைன்னு வைங்களேன், ஆளே இல்லை. அதுக்கப்புறம் பக்கத்தில் கோல்கொண்டா பீஜ்பூர் அப்படிங்கிற பகுதியில் ஆட்சி செஞ்சவனை தமிழ்நாட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்ததே யாருன்னா இந்த விஜயநகர மன்னரான இந்த திருமலை நாயக்கர் தான். அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கார், வெள்ளை கொடி வேந்தே அப்படின்னு சொல்லி சண்டை போடாமல் வெள்ளைக்கொடியை காமிச்சு சமாதானம் பேசியிருக்காரு. இவர் வந்து இஸ்லாமியர்களிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றினாரா இது அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து சரியான கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் அப்படிங்கிற நபர் வந்து டே வரலாறு வரலாறு என்ற பெயரில் ஓலா விடாதே, திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு முன் யார் ஆட்சி புரிந்தார்? டெல்லி சுல்தான்கள் மதுரையை கைப்பற்றவில்லையா? யாருக்காக பொய்யை பேசுகிறார்? ஏதோ ஒரு பாரி வந்து இந்த பதிவை போட்டால் யார் பொய்யை பேசுகிறான் அப்படின்னு சொல்லி இவர் போட உடனே Paarisalan வந்து ஒரு சவால் விடுறார். சங்கிகளே சிறந்த சங்கிகளிலே சிறந்த சங்கியான ஒரு வரலாற்று ஆசிரியரை தேர்ந்தெடுத்து அவரை கூட நான் சொன்ன கருத்தை பொய் என்று நிரூபிச் செய்ய பார்ப்போம். உனக்கு சந்தேகம் என்றால் வரலாற்று பக்கங்களை எடுத்துப்பார். சங்கிக்கு வந்து டேரெக்டாக சவால் விடுறாரு. நான் சொன்ன வரலாறு வந்து பொய் அப்படின்னா சங்கியிலே சிறந்த சங்கியை ஒரு சங்கியை கூட்டிகிட்டு வந்து இதை வந்து பொய்ன்னு சொல்லி நிரூபிடா அப்படிங்கிறாரு. ஆக்சுவலாக என்னென்னா இங்கே விஜயநகர பேரரசு ஆட்சி செஞ்சாங்க இல்லையா, அவங்க வந்து 500 வருஷம் தமிழர்களை அடிமையாக்கி ஆட்சி செஞ்சாங்க. அந்த வரலாறை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஒரு 40 வருஷம் தமிழர் அவனும் கொடுமைப்படுத்தினான் தான். அந்த இஸ்லாமிய படையெடுப்பு வந்து இங்கே தமிழர்கள் எல்லாத்தையும் அடித்து உடச்சிச்சு. ஆனால் அதில் என்ன ஒரு சூட்சமன்னா அவங்க மதுரை ஆட்சி செஞ்சாங்க. அந்த அந்த இடைப்பட்ட காலத்தில் அலாவுதீன் கில்ஜி வந்து விழுந்துடுறான், அந்த சுல்தான் படையை வீழ்ந்துருது, அவ்வளோதான், தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே இல்லை. புரியுதுங்களா? தமிழர்களை காப்பாற்றுறோம் அப்படிங்கிற பேரில் வந்த சங்கராச்சாரியார் இந்த திருமலை நாயக்கர் குரூப்பெலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழர்களை 500 வருஷம் அடக்கி ஒடுக்கி அவ இருந்திருந்தால் என்ன கொடுமை செஞ்சுருப்பானோ அதில் ஒரு துளியும் கூட இவங்க என்ன நல்லா செய்யலை. எல்லாமே ஒன்று தான். அவன் செஞ்சிருந்தாலும் அதான் செஞ்சுருப்பான், அவன் என்ன செஞ்சுருப்பானோ அதை விட 4 மடங்கு தான் இந்த விஜயநகர பேரரசு தெலுங்கர்கள் வந்து செஞ்சாங்க அப்படிங்கிறதான் வரலாற்றில் நம்ம சொல்கிறோம். அதான் வந்து ஃபேக்டாகவும் இருக்குது. அதான் பாரி வந்து மிக தெளிவாக அந்த வரலாற்று உண்மையை போட்டு உடச்சிருக்காரு. ஆதாரம் வந்து ஆதாரத்தோடு நிரூபிங்க. நீங்கள் சொல்கிறீங்கல்ல இஸ்லாமியர்கள் வந்து தமிழ்நாட்டை முஸ்லீம் நாடாக மாற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கு உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ஒரு ஆதாரம் இல்லை, அதுவே ஒரு பொய். ஆனால் அந்த இஸ்லாமியர்களை தமிழ்நாட்டில் இன்றைக்கி வேலூரில் வந்து ஆட்சி செய்கிறாங்க, அந்த இஸ்லாமியர் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அதே மாதிரி ஆற்காட்டில் வந்து இருக்காங்கன்னா அது காரணமே திருமலை நாயக்கன் தான். இவர் எங்கே இஸ்லாமியர்கிட்டருந்து காப்பாற்றினார் அப்படிங்கிறது ஒரு பொய் வரலாறு அப்படிங்கிற உண்மையை போட்டு பாரி உடச்சிருக்காரு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.